மறைநதி இயக்குனர் அருட்தந்தை ஸ்டீவன் அடிகளார் அவர்களே, நமது குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அடிகளார் அவர்களே, ஏனைய அருட்தந்தையர்களே, அருட்சோதரிகளே, அந்த மக்களை உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறி நிற்கின்றேன். முதற்கண் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை கூறி நிற்கின்றேன். பிறந்த பாலகன் இயேசு உங்கள் அனைவரோடும் இருந்து ஆண்டு முழுவதும் பயணிக்க வேண்டும், உங்களை வழிநடத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே ஆசித்து நிற்கின்றேன். இந்த மறைநதி ஊடகத்தை தொடங்கின பொழுது நான் உண்மையாக யோசித்தது, ஒரு சிறிய அளவிலே தான் இது இடம்பெறும். ஏனென்றால் முன்னே ஆயர்கள் தொடங்கி சரிவரையில்லை. தியோப்பிள்ளை ஆண்டவர் தொடங்கினார், ஆயர் தாமஸ் சவுந்தரநாயகம் முயற்சி எடுத்து சரிவரையில்லை. ஆனால் இந்த முறை தொடங்கின பொழுது அருட்தந்தை ஸ்டீஃபன் அடிகளாரிடம் கேட்டேன் இதை செய்யும்படி. அவருக்கு என்னை சின்ன பிள்ளைகளாக இருந்த பொழுது தெரியும். ஆனபடியால் அவர் செய்வார் என்று எண்ணி அவரிடம் நான் ஒப்படைத்தேன். அதை மிக திறமையாக செய்து வருகின்றார். நற்செய்தி பரப்புதல் எங்களுடைய முக்கிய பணி. இந்த காலத்திலே இந்த ஊடகத்தினூடாக அந்த பணியை நாங்கள் சிறப்பாக செய்ய முடியும். அதை செய்து வருகின்றார்கள். எனது நன்றியும் பாராட்டுக்களும். ஏனென்றால் இப்பொழுது இந்த நற்செய்தி பரப்புவதற்கு இதுதான் மிகவும் திறந்ததாக இருக்கும். ஏனென்றால் ஆலயங்களிலே பிரசங்கங்கள் கேட்டு மனம் திரும்பி வந்தவர்களை காணவில்லை நான். அது பிரசங்கம்தான் சுவாமிக்கு தான் தெரியும் என்று சொல்லி போட்டு போயிடுவார். எனக்கு நல்ல நினைப்பாக இருக்குது. ஆயர் எமிலியானஸ் பிள்ளை ஒரு குருவானவரை இடமாற்றம் செய்த பொழுதே சுவாமியை தான் போய் கேட்கணும். அப்படியான பதில்களை சொல்லி விழுந்து சிரி சிரி என்று சிரிச்சு. ஏனென்றால் அந்த செய்தியை மிக சுருக்கமாக செய்ய வேண்டும். ஆனால் இப்பொழுது இந்த மீடியா மிக அழகாக அதை காட்டுகின்ற பொழுது மனதிலே பதியும். ஆகவே இந்த பணியை செய்து வருகின்ற அருட்தந்தை ஸ்டீவனுக்கும் அவருடைய உதவியாளர்கள் மூவருக்கும் எனது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்து நிற்கின்றேன். மீண்டும் இது வளர்ந்து வர வேண்டும். இது தொடங்கின பொழுது நான் எதிர்பார்த்திரும்பாக இப்போ இன்னும் வந்துவிட்டது. ஆனால் ஒரு சிக்கல் நெடுகலும் ஃபாதர் ஸ்டீபன் இது காணாது, அது வேண்டோணும் இது வேண்டோணும் என்று வருவார். நான் சரி எவ்வளவு முடியும் என்று கேட்டுட்டு இங்கே ஒரு ஆக்கள்கிட்ட கேட்டு நாங்கள் அதை பெற்றுக் கொடுக்கின்றோம். எனவே அவர் எடுக்கின்ற விடாமுயற்சி அதுக்கு எனது நன்றியை கூறிக்கொள்கின்றேன். உதவி செய்கின்ற அனைவருக்கும் எனது நன்றி. இந்த போட்டிகளிலே பங்கு பெற்றின உங்கள் அனைவரையும் வாழ்த்தி புத்தாண்டிலே இன்னும் வேகமாக நாங்கள் இந்த மறை நதியை வளர்க்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.